பாண்டவர்கள் ஜது கிரகத்துல வாசம் பண்றான். ஜது கிரகம்னு பேரு. ஜதுனா அரக்குக்கு பேரு, மெழுகு, வேக்ஸ். வேக்ஸ் மாளிகை, வேக்ஸ் மியூசியம் இல்ல. பாண்டவர்கள் வெக்கேஷனுக்காக அவ ஒரு ஊருக்கு போனா, அந்த ஊர்ல இவ தங்கறதுக்காக துரியோதனன் ஒரு மாளிகை கட்டி கொடுத்திருக்கான். அந்த மாளிகை முழுக்க வேக்ஸ். பார்த்தா எப்படி இருக்கும்? அந்த மாளிகை பார்த்தா பியூட்டிஃபுல்லா இருக்கும். எல்லாம் பேட்ச் ஒர்க்ஸ், வெடிமருந்து, மெழுகு, எண்ணெய், திரி, இதை வச்சே ஒரு மாளிகை கட்டி வச்சிருக்கான். ஜதுகிருகம்னு பேர் அதற்கு. பார்த்தா அப்படியே ஃபர்ஸ்ட் கிளாஸ் பினிஷிங் மாதிரி இருக்கும். அது ஃபால்ஸ் சீலிங், ஒண்ணு கூட ட்ரூ சீலிங் கிடையாது. எதுக்காக? பாண்டவர்களை அந்த மாளிகையோடு அப்படியே சேர்த்து கொளுத்தணும்ன்றது துரியோதனுடைய தீய எண்ணம். விடக்கூடாது அவளை, அப்படியே கொளுத்திடணும் அந்த மாளிகையோட. அப்ப விதுரர் ஒரு மெசேஜ் அனுப்புறார். காடு பத்திரி எரியும், எலி மட்டும் தன் குஞ்சுகளோடு தப்பிக்கும், அதுக்குன்னு ஒரு தனி டெக்னிக் வச்சிருக்கு தர்மபுத்திரா, அப்படி ஒரு வைபவமான எலியை போல ஒரு வாழ்க்கை உனக்கு சித்திக்கட்டும் அப்படின்னு விதுரர் மெசேஜ் அனுப்புறார். சில பேருக்கெல்லாம் நம்ம வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சோம்னா போன் பண்ணி நான் உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் பாரு அப்படி சொல்லும். உண்டா இல்லையா? நான் உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் பாருண்டோம். அதை வாங்கி அது என்னது, என்ன மெசேஜ், எதுக்கு, ஏன், எல்லாம் தான் அதுல இருக்கு, பார்த்து தொலையா இல்லையோ தொலையாது. அந்த மாதிரி சில மெசேஜை கொடுத்தா அதனுடைய கண்டென்ட்டை புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றார்? காடு பத்திரி எரியும், ஊரெல்லாம் நெருப்பா இருக்கும், அப்படியே மொத்தம் பூமியே உஷ்ணமா இருக்கும், ஆனா அந்த சமயத்துல எலி மட்டும் சௌக்கியமா இருக்கும். அது போல ஒரு வாழ்க்கை உனக்கு தர்மபுத்திரா அமையட்டும் தான். டேய், அரக்கு மாளிகைக்குள்ள இருக்க எந்த நேரம் வேணா துரியோதனன் உனக்கு நெருப்பு வச்சிருவான், சுரங்கம் தோண்டி தப்பிச்சு போல அர்த்தம். இது மெசேஜ். இத நேரடியா சொன்னா பாக்குறவாளுக்கு புரிஞ்சிருமே, எல்லாருக்கும் புரிஞ்சிருமே. நாம எங்கேயாவது ஏடாகூடமா உளருவோம். அப்ப பக்கத்துல இருக்காள யாரு பெட்டர் ஆஃப், அவ நிதானமா தன் திருவடி எடுத்து நம்ம திருவடி மேல வச்சு ஒரு அழுத்தம் அழுத்துவான். போரும் வாயை திறக்காத உளறிட்டு இருக்க, இத்தோட நிறுத்திக்கோன்னு அர்த்தம். இது கொஞ்சம் சாமர்த்தியமா இருந்தா என்ன பண்ணுவோம், அப்படியே மியூட் போர்டுல போயிடணும், வால்யூமை குறைச்சிடணும். அதை விட்டு ஏன் என் காலை நெரிக்கிற, நான் பேசக்கூடாதா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். பேக்ரவுண்ட்ல என்னென்ன மியூசிக் போட்டுக்கணுமோ RIP போட்டுக்கோங்க. அதனால சொல்லக்கூடியதான வார்த்தை அது உள்ளுக்குள்ள ஒரு அர்த்த விசேஷத்தை காண்பிக்கக்கூடியதா இருக்கணும். அகம் வேத்தி சுகோ வேத்தி சஞ்சயோ வேத்தி வானவா, எனக்கு தெரியும், என் பிள்ளை சுகபிரம்மத்துக்கு தெரியும், சஞ்சயனுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாதுன்னு வியாசர். ரொம்ப இம்பார்ட்டன்டான மெசேஜ், ரகசியமான ஒரு விஷயங்கள்லாம் கோடு வேர்டுல தான் இருக்கணும். அதை டீகோட் பண்றதுக்கு தனியா ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு.
அதை டீகோட் பண்ணணும், அப்பதான் அது புரியும். ஏன் அந்த சாஃப்ட்வேர் எல்லா மிஷின்லயும் அது ஒர்க் ஆகாது. அது ஒண்ணு, அதுக்கு ஒரு iOS ஒண்ணு பண்ணும். அதுதான் ஆச்சாரியன்னு பேரு. அவர்கிட்ட உபதேசம் கேட்கணும். இந்த ஸ்லோகத்தினுடைய பிரகிருதி பிரத்யங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகத்தை எப்படி என்ன கான்டெக்ட்ல என்ன மாதிரி உபதேசம் பண்றாருன்னு தெரிஞ்சுக்கணுமே தவிர்த்து நானா புஸ்தகத்துல கூகுள் எடுத்து டவுன்லோட் பண்ணிட்டா புரியவும் புரியாது. இப்ப ஜனமேஜயன் பண்ணின யாகத்துல உத்தங்கருடையதான பிரேரணையினால ஜனமேஜயன் யாகம் பண்ணி ஆஸ்திகருடைய வார்த்தையினாலே அந்த யாகம் தடைப்பட்டு விட்டது. அப்பொழுது பெரும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடிய ஜனமேஜயனுக்கு வியாசருடைய பிரேரணையினாலே வைஷம்பாயனர் மகாபாரத கதையை சொன்னார் என்பதை சூத பௌராணிகர் சௌனகாரி மகரிஷிகளுக்கு நைமிசாரண்யத்தில் சொன்னார். இங்கேயே தலையை சுத்துறது நமக்கு. எந்த கதைக்குள்ள எந்த கதை போறோம் தெரியல. இன்னும் சஸ்பென்ஸ் வேற அவிழ்ந்து போல, அது அப்படியே நிக்கிறது. அது ஒரு பாம்பு. ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகம் செய்வதற்கு காரணமானது தக்ஷகன்றதான பாம்பு உத்தங்கரிடத்துல செய்த அபச்சாரம். அது ஒரு சரித்திரம். அதே மாதிரி அந்த ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகம் செய்வதற்கு காரணம் என்ன? தக்ஷகன்றதான பாம்பு பரீட்சித்தை தீண்டியது. அதுக்கு என்ன ரீசன்? பரீட்சித்து ஒரு செத்த பாம்பை எடுத்து அங்கிரஸ் கழுத்துல போட்டது. அந்த மகரிஷி கழுத்துல போட்டானோ இல்லையோ, ஒரு செத்த பாம்பை எடுத்து அவர் கழுத்துல போட்டுட்டான். அதனாலதான் என்ன பண்ணான், பாம்பு கடிச்சு சாகணும் அப்படின்னு சொல்லிட்டான். பாம்பு கடிச்சு சாகணும்னா சாதாரண பாம்புலாம் கடிச்சா சில சமயம் பிழைக்கிறதுக்கு வழி உண்டு. தக்ஷகன் முதலான பாம்புகள் கடித்தது என்னால். அதே மாதிரிதான் கார்கோட்டகன். நளனுக்கு கார்கோட்டக சர்ப்பத்தினுடையதான வீரியம். கார்கோட்டகஸ்ய நாகஸ்ய தமயந்தியாஹ நளஸ்ய ச ருதுபர்ணஸ்ய ராஜரிஷேஹ கீர்த்தனம் கலிநாசனம். இந்த ஸ்லோகங்கள்லாம் சாதாரணமா பெரிய ஆத்துல சொல்லி வைப்பா தெரியுமா? சாதாரணமா குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பான். இப்ப ரிங்கா ரிங்கா ரோசஸ் அப்படின்னு உடம்பு ஃபுல்லா படை சொறி சிறங்கு வர ரைம்ஸ் தான் சொல்லித்தலாம். ஆமா, அது என்னது படை சொறி சிறங்கு தான் அந்த பாட்டு. இந்த ஸ்லோகம் கார்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்தியாஹ நளஸ்ய ச. கார்கோடகன் என்னும் பயங்கர கொடிய சர்ப்பம், தமயந்தி நளன், ருதுபர்ணஸ்ய ராஜரிஷேஹே ருதுபர்ணன் என்னும் ராஜரிஷி, கீர்த்தனம் கலிநாசனம். இவாள நாம நினைச்சுட்டோம்னா கலியினால நமக்கு ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஆகும். இவெல்லாம் மகா புண்ணியாத்மாக்கள், பெரிய மகான்கள், ராஜாக்களா இருந்தாலும் ராஜரிஷிகளா ராஜபரிபாலனம் பண்ணினவா. அப்பேற்பட்டதான மகான்களை நாம நினைச்சோம்னா இப்ப நமக்கு கலியினால ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஏற்படும். கீர்த்தனம் கலிநாசனம். அந்த கீர்த்தனம் தான் நமக்கு கலியிலிருந்து ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்றதுன்னு. ஆகையால அங்க கார்கோட்டகன்றதான சர்ப்பம், இங்க தக்ஷகன்றதான சர்ப்பம். தக்ஷகன்றதான சர்ப்பம் தீண்டினால் இவனுக்கு மரணம்னா பரீட்சித்து ஒரு பாம்பை தூக்கி கழுத்துல போட்டான் மகரிஷி கழுத்துல, அந்த மற்றொரு பாம்புனால அவன் கடிப்பட்டு போனான் அப்படின்னு சொன்னார்.
அது ஆச்சு. இதனாலதான் இந்த யாகமும் ஆரம்பமாச்சு. ஏதன் மத்தியில ஏற்கனவே பாம்புகளுக்கு ஒரு பெரிய சாபம் உண்டு. அந்த சாபம் யார் கொடுத்தான்னு கேட்டா கத்ரு என்பவள் நாகமாதா, அவளால பாம்புகளுக்கு ஒரு சாபம் உண்டு. அது நடுவுல வரக்கூடிய ஒரு சரித்திரம். அதே மாதிரி ஜனமேஜயருக்கே கூட இந்த யாகம் தடங்கலானதற்கு, தடைப்பட்டதற்கு இன்னொரு முக்கியமான ஒரு கதை இருக்கு. ஒரு நாயின் சபதம். ஒரு நாயின் சபதம். ஜனமேஜயன் சத்திரம்னு ஒரு யாகம் பண்ணான். அந்த ஜனமேஜயனுக்கு ஸ்ருதசேனன், உக்ரசேனன், பீமசேனன் இவா 3 பேர் சகோதரர்கள். பரீட்சித்துக்கு பல பிள்ளைகள் இருந்திருக்கான். அந்த மூத்த பிள்ளைதான் ஜனமேஜயன். அவன் சத்திர யாகம் பண்றான். அந்த சத்திர யாகத்துல அவன் யாக தீட்சிதனா இருக்கான். ராஜான்றவன் யாக தீட்சிதனா இருக்கணும், எஜமானன் அவன் தான் பிரதானமா இருந்து பண்ணிட்டு இருக்கான். மீதி 3 தம்பிகள் இருக்காளே, அந்த 3 பேரும் அவனுக்கு கூடமான ஒத்தாசை பண்ணிட்டு இருக்கான். அப்ப சரமை என்னும் ஒரு நாய், பெண் நாய், அந்த நாயினிடத்துல அந்த நாய் குட்டி அழுதுண்டே போறது. அம்மா என்ன அடிச்சுட்டாமா, அம்மா என்ன அடிச்சுட்டாமா அப்படின்னு அந்த குட்டி நாய் தன் தாய் நாயினிடத்துல அழுதுண்டே ஓடி வருது. தாய் நாய் குட்டி நாயை அரவணைச்சிட்டு ஆறுதல் படுத்தி அதுக்கு பால் ஊட்டி, ஐயோ என் கண்ணே என்ன ஆச்சு, என்ன பண்ணின, ஏன் உனக்கு அழுக வருது, ஏன் உனக்கு உடம்பெல்லாம் பதறது உதறது, என்ன ஆச்சு, யாராவது உன்னை கோவிச்சுட்டாளா, எங்கேயாவது போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டியான்னு அந்த நாய் தாய் தன் குட்டியை விசாரிக்கிறது. அப்ப குட்டி சொல்றது, ஜனமேஜய மகாராஜா சத்திரயாகம் பண்றாரோ இல்லையோ, ஆமா, யாகத்தின் நடுவுல, அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இது தர்மம், அந்த தர்மத்தை சொல்றேன். எனக்கும் விலங்குகள் பிராணிகள் பேர்ல ஜீவகாருண்யம் உண்டு, இல்லைன்னு அர்த்தம் இல்லை, நன்னா உண்டு. ஆனால் நாய் வீட்டுக்குள்ள வளர்க்க கூடாது, வீட்டுக்குள்ள நாய் வளர்க்க கூடாது. இதை சொன்னா நம்மள வீட்டுக்குள்ள விட மாட்டான், நீர் வேணா வெளியிலேயே இரும் சுவாமி அப்படின்றான். இப்ப சில பல இடங்கள்ல பார்க்கிறோம், கல்யாணங்கள்ல பக்கத்துல நாயை வச்சுக்கிறான். அது அவ்வளவு பிரேமையா இருக்கட்டும், அவ்வளவு உயர்ந்ததாவே இருக்கட்டும், யாரும் வந்து பிராணிஹிம்சை பண்ணுன்னு சொல்லல. கடைசியில வியாசர் எல்லாத்தையும் முடிச்சார். பரோபகார புண்ணியாய பாபாய பரபீடம்னார். மகாபாரதம் முழுக்க முடிச்சுட்டு ஒரு பஞ்சு டைலாக் பேசுங்களேன் வியாசர் பஞ்சு டைலாக் பேசினார். பரோபகார புண்ணியாய பாபாய பரபீடனம், பிறரை ஹிம்சிப்பது என்பது ரொம்ப அதர்மம், அது ரொம்ப தப்பு. ஆனா பரோபகாரம், மற்றவாளுக்கு உபகாரம் பண்ணணும். அது ஈ எறும்பு கொசு எதுவா இருந்தாலும். அதனால தான் நாளைய தினம் பாருங்க, சன்னியாசிகள்லாம் சாதுர்மாசிய விரதம் ஆரம்பிக்கிறான். எதற்காக இந்த சாதுர்மாசிய விரதம்னு கேட்டோம்னா, அந்த சமயத்துல மழைக்காலத்துல பூமியிலிருந்து புழு பூச்சிக்கள் அந்த ஈரப்பதத்தினால வெளியில வரும், புழுக்கள்லாம் இருக்கும், பூச்சிகள்லாம் இருக்கும். சன்னியாசிகளுக்கு தர்மம் அதிகம், அவளுக்கு அனுஷ்டானம் அதிகம். தன்னை அறியாமல் அந்த புழுக்கள் பூச்சிகளை மிதித்து அது இறந்து விட்டது என்றால் கொலை பாதகம். நாம் என்னமோ மனுஷனை கொலை பண்ணா மட்டும்தான் கொலை நினைச்சிட்டு இருக்கோம். யாருக்காவது ஆம் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா அவளை கொலை பண்ணா பரவாயில்லன்ற மாதிரி போயிட்டு இருக்கோம். எதுக்கு கை தட்டுறீங்க?
நான் வெறும் இந்த புஜபல பராக்கிரமம் அதை பத்தி தான் பேசுறேன், வேற ஒண்ணும் இல்லையே. அப்புறம் சரி, ரைட், ஓகே. அதனால நாம மெரிச்சுட்டோம்னா, அந்த புழு பூச்சிகளை மெரிச்சோம்னா அதை இறந்தது அந்த பாபம் நமக்கு வரக்கூடாதுன்னு சாதுர் மாசம்னு 4 மாசங்கள் வெளியில போக மாட்டா. அவ அனுஷ்டானத்திற்கு தேவையான மண் கட்டிகளை தாங்களே ஒரு இடத்துல சேமிச்சு வச்சுப்பான். அந்த மண்கட்டி ரொம்ப முக்கியம். அந்த கூடையில மண்ணை சுமந்துட்டு வரணும் சன்னியாசிகள்லாம், அதுதான் தர்மம். அதுக்காக சாதுர்மாச விரதம் பண்ணிருக்கான். ஆகையால எனக்கு உடனே நீங்க பீட்டாக எழுதி போட்டுறாதீங்க. நான் நாய் பேர்ல விரோதம் எனக்கு கிடையாது. ஆனால் நாய் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, நாய் வீட்டுக்குள்ள வளர்க்க கூடாது. இது சாஸ்திரம். அப்புறம் உங்க சௌகரியம் என்ன பண்ண போறோமோ அது விசாரம். சொல்ல வேண்டியது தர்மம். வியாச பீட்டம் பெரியவா கொடுத்திருக்கா. மகாபாரதம் தர உயர்ந்த தர்ம சரித்திரத்தை சொல்லிட்டு வரும்பொழுது அந்த விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும். இப்ப அந்த குட்டி நாய் வந்து அழுதது, தாய் நாய் அதை அரவணைச்சுட்டது. என்ன ஆச்சுன்னு ராஜா சத்திர யாகம் பண்றான், நீ போனியா? போகக்கூடாது இல்ல, தப்பு இல்ல, யாகத்தை நடுவுல போல. அம்மா நான் சத்தியமா சொல்றேம்மா, நான் போகலம்மா, அந்த பக்கம் போல. அதே மாதிரி யாகத்திற்கு உபயோகப்படக்கூடிய பொருள்களை பார்த்தாயா? அது பார்க்க கூடாது. நாய்க்கு கண்ணுல தோஷம்னு சொல்லுவான், அது பார்க்க கூடாது. ஆனா அதை பார்த்தையா? இல்லம்மா நான் பார்க்கலம்மா. யாகத்திற்காக வைத்திருந்த புரோடாசம் முதலானவைகளை பார்த்தாயா? இல்ல நான் போகவே இல்லை. அப்புறம் என்ன, நான் எங்கேயோ ஒரு மூலையில இருந்தம்மா, அது எங்கேயோ யாகசாலை இருக்கு, அதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. ஆனால் ஜனமேஜயனுடைய சகோதரர்கள் வேண்டுமென்றே என்னை அடித்தார்கள் அப்படின்னு அழுதுண்டே இந்த குட்டி நாய் தன் தாய் நாய் இடத்துல சொல்றது. தாய்க்கு மன வருத்தம் தாங்கல, நேர ஜனமேஜய ராஜா கிட்ட போச்சு. ராஜா, இது ஒரு பெரிய அக்கிரமம், இப்படி ஒரு அக்கிரமம் பண்ணக்கூடாது. ஜீவகாருண்யம்ன்றது எல்லாருக்கும் உண்டோ இல்லையோ, உன் ராஜ்யத்துல நாங்களும் சௌக்கியமா தான் இருந்துட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல நாங்க சௌக்கியமா இருக்கச்சே உன்னுடைய சகோதரர்கள் வந்து எங்களை ஹிம்சை பண்ணினாலே இது நியாயமானு கேட்கிறான். அந்த நாய் கேட்கறது, இது நியாயமா? ஏ என்னாச்சு ஏதாச்சு? இல்ல பாரு உன் தம்பிகளை கூட்டு விசாரி. அவ கேட்டா, ஆமா நாய் உட்காந்துட்டு போச்சே, சும்மா ஒரு உதவ விட்டு போனேன். உண்டால சில பேருக்கு அது வெறும் இருந்துச்சு, அதை கள்ளத்துக்கு அடிப்போம். இதுதான் பண்ணா. ராமாயணத்துல இந்த கதை பின்னாடி வருது தெரியுமோ இல்லையோ? ராமாயணத்துல உத்தரகாண்டத்துல ஒரு நாய் ராமனிடத்துல நீதி கேட்டு வருது. ராமாயணத்துல உத்தரகாண்டத்துல ஒரு நாய் ராமனிடத்துல நீதி கேட்டு வருது. என்ன, நான் பாட்டுக்கு வீதியில் ஒரு ஓரமா படுத்திருந்தேன், சித்தார்த்தன்னு ஒரு பிரம்மச்சாரி வந்தா, ஒரு தபஸ்வி வந்தா, அவன் என்ன கல்லால் அடிச்சான் அப்படின்ட்டு நாய். ராமன் கூப்பிட்ட அந்த சித்தார்த்தனை, அடிச்சியா? அடிச்ச. என்னதுக்கு அடிச்ச? ஒண்ணுமில்ல, எனக்கு பிக்ஷை கிடைக்கல, நான் பாட்டுக்கு ரொம்ப பசியா போயிருந்தேன், இந்த நாய் கண்ணில் பட்டது கல்ல தூக்கி அடிச்சேன்ட்டான். ஒத்துண்டான். ஒத்துண்டா இதுக்கு தண்டனை கொடுக்கணுமோ இல்லையோ? ராமபிரான் என்ன தண்டனை கொடுக்கறது தெரியல. வசிட்டரை கூப்பிட்டார், என்னப்பா புதுசா சட்டம் சம்ஸ்கிருதத்துல எழுதணுமா தமிழ் எழுதணுமா, எப்படி எழுதணும் சொல்லு. சட்டம் ஒண்ணு இதுக்கு இந்த மாதிரி இதுவரை நாய் வந்து ஒரு கேஸ் வந்தது இல்ல. ஒருத்தன் நாயை கல்லால் அடிச்சாலும் நாய் கேஸ் கொடுத்தது இல்ல. இப்பதான் சொல்றாங்க எந்த நாய் வேணா டிகிரி வாங்குறதுன்னு. எல்லாரும் நன்னா விஷயங்கள் தெரிஞ்சு வந்திருக்கேன் போல இருக்கே. நான் சொல்றது மகாபாரதம்.
அதனால நாய் பேசலாம், நாய் வழக்கு தொடுக்கலாம் இல்லையோ, தப்பு இல்லையே. அது கேட்கறது. வசிட்டார் பார்த்தார், டே இதுக்கெல்லாம் புதுசா சட்டம் புதுசா போட முடியாது, என்ன அது ஒரு மாதிரி ஆயிடும், ஒண்ணு பண்ணலாம், நாயே கேட்போம், நீ அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க சொல்றியோ சொல்லு, கொடுத்துடலாம். அப்ப நாய் சொல்லிட்டு, இவருக்கு எங்க யாரோ கோவில்ல ஒரு போஸ்ட் ஆபீஸ் பேரரா கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ராமன் பார்த்தார், ஏன்னா அநியாயமா இருந்தது, உன்னை கல்லால் அடிச்சவன் அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டா சரி, அவனுக்கு ஏதாவது நீ அவனை 10 கசையில் அடி, சவுக்கார் அடி, இல்லை வந்து 10 நாள் ஜெயிலில் போடு சொல்லுவேன்னா எங்கேயோ ஒரு கோவில்ல உத்தியோகம் கொடுனார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ராமா, போன ஜென்மால நான் அப்படிதான் இருந்தேன், நான் என்னென்ன கணக்கு எழுதுறேன்னு எனக்கு தான் தெரியும். சிவன் சொத்து குலநாசம்னு அந்த கோவில் சொத்தெல்லாம் எப்படி கபலீகரணம் பண்ணினேன்னு எனக்கு தெரியும், அதனால எனக்கு இந்த பிறவி வந்துருத்து, அதனால அவரை போடு, அடுத்த பிறவி அவருக்கு என்ன வரும் தெரியும், எனக்கு சரியா போயிடுத்து. இதான் ஒரு நாயின் சபதம். இது ராமாயணத்துல. இப்ப சரமை, அது தேவலோகத்து நாய், சாதாரணமானது இல்ல. அந்த சரமை என்ன பண்ணிட்டு, நான் என்னுடைய குட்டியோட சௌக்கியமா இருந்துட்டு இருக்கச்சே, உன் சகோதரர்கள் அனாவசியமாக அதனை என் குட்டியை ஹிம்சை பண்ணினா, ஜனமேஜயா எனக்கு வேற ஒன்னும் சொல்ல தோணல, உன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பெரிய விக்னம் வரப்போறது, அதுல இருந்து உன்னால மீள முடியாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அந்த நாய். இப்பதான் சத்திரயாகம் பண்ணிருக்கான் அவன். யாகம் பூர்த்தி பண்ணி எல்லாம் நல்ல தட்சிணைகள்லாம் கொடுத்து எல்லாரையும் கௌரவிச்சு நல்ல சந்தோஷமா இருக்கச்சே, அங்கேருந்து வந்து பார் எனக்கு ஒண்ணும் விஷயம் தெரியாது, ஆனா உன் குடும்பத்துக்கு பெரிய விபத்து வரப்போறது, விபரீதம் விளைய போறது, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு நாய் சொல்லிடுத்து. ஒரு நாய் தானே சொல்லிட்டு என்பதாக அதை அலட்சியப்படுத்தாமல் ஜனமேஜயன் அதை சீரியஸா எடுத்துட்டான். மந்திரிக பிரதானிகள்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணலாம், அவனும் யோசிச்சா என்ன பண்ணலாம் தெரியலையே சுவாமினா. அப்பத்தான் ஸ்ருதஸ்ரவஸ் என்னும் மகர்ஷியை பார்த்தான். அந்த ஸ்ருதஸ்ரவரிடத்துல பிரார்த்திச்சான், உம்முடைய குமாரரை கொண்டு நான் மறுபடியும் யாகம் ஒன்று செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஸ்ருதஸ்ரவர் என்னும் மகர்ஷிக்கு பிள்ளை சோமஸ்ரவர், அந்த சோமஸ்ரவரை கொண்டு யாகம் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸ்ருதஸ்ரவர் சொன்னார், இவன் சாமானியப்பட்டவன் இல்ல, எனக்கு ஒரு பெண் பாம்பினிடத்தில் பிறந்தவன். அடுத்த பாம்பு தோண்ட தோண்ட எத்தனை பாம்பு வருது பாருங்க. ஸ்ருதஸ்ரவரான எனக்கு ஒரு பெண் பாம்பினிடத்தில் பிறந்தவன் யாரு? சோமஸ்ரவன் என்னும் ஒரு பிள்ளை. இவனுக்கு ஒரு விரதம் உண்டு, யார் என்ன கேட்டாலும் அவளுக்கு அனுகிரகம் பண்ணுவான். அந்த விரத பங்கம் ஏற்படாமல் நீ பண்ணு. மகாதேவனுடைய பூத பிரேத பிசாச்சங்கள் வந்தால் கூட அதை தன்னுடைய மந்திர பலத்தினாலே நிறுத்தி அவருடைய அனுகிரகத்தை பெற்றுத் தரக்கூடிய வல்லமை பெற்றவன் என்னுடைய பிள்ளைன்னு அனுப்புறான். சரி அப்படின்னு இந்த கதையை சூத பௌராணிகர் சொல்லிட்டு இருக்காரோ இல்லையோ நைமிஷாரண்யத்துல, யாருக்கு? சௌனகாரி மகரிஷிகளுக்கு சொல்றாரோ இல்லையோ. அப்ப சொன்னார், இத்தோட ஜனமேஜயனுடைய யாகம் ஆரம்பிக்கல அப்படின்னா இன்னைக்கும் சஸ்பென்ஸ் ஓபன் ஆகாது.
அவ்வளவு சுலபத்துல அதை சொல்ல முடியாது, கொஞ்சம் விஷயங்கள் இருக்கு. ஆமா, உங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்றது புரியறதா? கொஞ்சம் நிறுத்துறார், கேப் கொடுக்கிறார். கொடுத்த விஷயத்தை இவ கிராஸ் பண்ணிட்டாளான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறார். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதா? மனசுல பட்டுதா? எங்க இது வரல எத்தனை பாம்பு கதை சொல்லுங்க பாருங்க, சொல்லுங்க. உத்தங்கருடையதான தக்ஷகன் பாம்பு கதை, பரீட்சித்து கழுத்துல போட்ட பாம்பு கதை, பரீட்சித்தை கடிச்ச தக்ஷகன் தான பாம்பு கதை, இப்ப ஸ்ருதஸ்ரவசுக்கு சோமஸ்ரவஸ் என்பவர் பிறந்த ஒரு பாம்பு கதை. இதனோட சரமை என்னும் நாயின் கதை. இவ்வளவு பேக் இது இந்த விஷயங்கள் முழுக்க மனசுல வாங்கிக்கணும். எனவே அவர் கேட்டார், ஏன்பா நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியுறதா? சரியா நீங்க கிரகிச்சுருக்கீங்களா? நான் மேல சொல்லலாமா வேண்டாமா, சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னா அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை ரைஸ் பண்ணணும், மேல மேல சொல்லணும். அப்ப மேல மேல சொல்லுங்கோ சொல்லுங்கோன்றதாக சொல்லி கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுதுதான் பிருகுவம்சத்தினுடைய பெருமையை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏன்னா இந்த பிருகுவம்சம் சொல்லப்பட்டால்தான் இங்க யாகத்துல முக்கியமான மற்றொரு சம்பவத்தை சொல்ல முடியும். ஜரத்காரு அப்படின்னு ஒரு முரட்டு சிங்கிள் கதை இது. முரட்டு சிங்கிள் இன் மகாபாரதம். கல்யாணமே படிக்காத ஒருத்தர், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ற ஒருத்தர். ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னா அதுக்கு பின்னாடி நிறைய ரீசன் இருக்கு. அவர் பிருகுவம்சத்தை சேர்ந்தவர். அப்ப பிருகுவம்சத்தின் கதையை ஆரம்பிக்கிறார். பிருகுர்வை வாருணிஹி வேற சொல்றது, பிரம்மதேவர் வருணன் செய்த யாகத்தில் பிருகுவை உண்டாக்கினார். பிருகு என்பவர் பர்கான்னு பேரு. பர்கர் இல்ல, தின்ற ஐட்டம் இல்ல சுவாமி, இது தேஜஸ் ஐட்டம், காயத்ரி மந்திரம். பர்கஹா பர்கஹானா பர்கர் பர்கர்னு காது விழப்படுது உங்களுக்கு. அந்த பிருகு என்னும் ஒரு மகர்ஷி, அவர் வருணனுடைய யாகத்தில் ஆவிர்பவித்தவர். அந்த பிருகுவிற்கு புலோம இல்லத்தில் பிறந்தவர் சவணர் மகர்ஷி. இந்த உடம்புல சக்தி வரணும், புஷ்டி வரணும் அப்படின்னா ஒரு லேகியம் கொடுக்கிறாளே, சவன பிராஷ் அப்படின்றாலே, அதாவது சவணர்ன்ற மகர்ஷி நன்னா தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி உடம்பெல்லாம் அப்படியே உலர்ந்து போயிடுத்து. அவர் உடம்புக்கு மேல அப்படியே புத்து மூடிடுச்சு. நன்னா உடம்புக்கு மேல புத்து மூடிடுத்து. சுகன்யான ஒரு ராஜகுமாரி, அவள் ஒரு நாள் காட்டுக்கு வந்தா. அந்த புத்து வழியா ரெண்டு டார்ச் மாதிரி வெளிச்சம் மட்டும் தெரிஞ்சுது. அவன் நினைச்சிட்டா யாரோ செல்போன் ஆன் பண்ணி வச்சிருக்கா போல இருந்தது. உள்ள வெளிச்சம் தெரியாது என்ன, ஒரு குச்சி எடுத்து அது உள்ள விட்டான். புத்துல ரெண்டு வெளிச்சம் தெரிஞ்சது. அத குச்சியால குத்தினா, குத்தின உடனே அதுல இருந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சது. ஐயோ பயந்து இந்த பொண்ணு, சின்ன பொண்ணு சுகன்யா குச்சியை போட்டு ஓடி போயிடுச்சு. என்ன ஆச்சுன்னா, ராஜா வேட்டைக்கு வந்திருக்கான், ரதகஜ துர்கபதாதிகளோடு வந்திருக்கான், எல்லா சைன்யமும் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மலக்கட்டு ஏற்பட்டுடுத்து. மலமூத்திர விசர்ஜனம் ஒத்தனாலையும் பண்ண முடியல, கத்தீட்ரல் கூட போட முடியல.
ஒட்டுமொத்தமா சைன்யத்துல இருக்கக்கூடிய யானை குதிரை ஒட்டகங்கள் மனுஷா அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி ஆச்சுன்னா இது யாரோ பிரம்ம வித்துக்கிட்ட அபச்சாரப்பட்டாதான் இந்த மாதிரி நடக்கும்னு ராஜா என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னா, இது ஒரு பக்கம் மகாபாரத கதை இருக்கட்டும். காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் கோவில்ல ஒரு அதிசயம் நடந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ராபர்ட் கிளைவ் அப்படின்னு ஒரு பெரிய இந்த பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியினுடைய தளபதி ஒருத்தர் தான். அவன் தான் இந்த காஞ்சிபுரம் ஆற்காடு அந்த பிராந்தியத்தெல்லாம் ரொம்ப செல்வா கூட இருந்தான். அவன் என்ன பண்ணினான்னா தண்டு இறங்கினான். அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் வந்து ஒரு இடத்துல தங்குவாள் இல்லையோ, அவன் நிறைய குதிரை குதிரை ஒட்டகம் யானையெல்லாம் வச்சிருந்தான். அதெல்லாம் வச்சு பராமரிக்கிறதுக்கு நல்ல ஜன வசதி இருக்கணும், நல்ல காத்தோட்டமான வசதி இருக்கணும்ன்றதுக்கோசரம் இன்னைக்கு காஞ்சிபுரத்துல வெள்ளிக்கிழமை தாயார் எழுந்து வரக்கூடிய தோட்டம், அந்த தோட்டத்துக்கு துர தோட்டம்னு பேரு. துரனா யாரு? வெள்ளக்கார துரை தங்கிற தோட்டம் அது. அவன் என்ன பண்ணா அங்க கோவில்ல வந்து எல்லா யானை குதிரை ஒட்டகத்தெல்லாம் கட்டி வச்சான். எல்லாம் கோவில நாரடிச்சிருக்கும். என்ன ஆச்சு? தேவப்பெருமாள் கலியில பேசும் தெய்வம் வரதன். 6 வார்த்தை நேர பிரத்யட்சமா பேசினவன் வரதன். மொத்த பேருக்கும் மொத்தத்துக்கும் மலக்கட்டு ஒன்னும் எல்லாம் எவ்வளவு கூட கோவில் ஆபாசம் பண்ணித்தோ ஒரு சொட்டு கூட யாருக்கும் வரல. நடுங்கி போட்டான். யாரு? கிளைவ். என்ன எதுன்னு புரியல. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னா அவன் சொல்லிட்டா பெருமாளை பிரார்த்தனை பண்ணி பெருமாளுடைய கிருபை இருந்தால் தான் நடக்கும். இது பெருமாளுடைய தெய்வத்துடைய காரியம். இது தெய்வத்துடைய காரியத்துக்கு மணி மந்திர ஔஷதிகள்லாம் ஒரு வேலையும் பண்ணாது. நீ பெருமாளை பிரார்த்திக்கணும். அப்பதான் அவன் சொன்னான், நான் ஆற்காட்டுக்கு போய் ஜெயிச்சுட்டு வந்தேன்னா சுவாமி உமக்கு நான் எல்லாம் சமர்ப்பிக்கிறேன்னு சொன்னான். அதே மாதிரி ராபர்ட் கிளைவ் மகரகண்டின்னு ஒரு பெரிய திருவாபரணம் கொண்டு வந்து வரதராஜ பெருமாளுக்கு சமர்ப்பித்தான்னு ஒரு வரலாறு இருக்கு. இதுக்கெல்லாம் டிஸ்கிளைமர் இப்படி போடணும், it is said to be என்று சொல்லப்படுகிறது அப்படின்ட்டா பிரச்சனையே இல்லை பாருங்க. யார் சொன்னா? யாரோ சொன்னா. இந்த லைஃப்ல யாரோன்றவாள ஒரு நாள் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். என்கிட்ட பேசுறவாள்லாம் சுவாமி யாரோ சொன்னா, அந்த யாரோ கண்ணில் காமியா, அந்த மாதிரி யாரோ சொல்லிட்டான். இப்ப சுகன்யனுடைய தந்தையார் வந்திருக்கார். காட்டுல எல்லாரும் இருக்கா. காட்டுல இருக்கிற அத்தனை பேருக்கும் பெரிய உபாதி வந்துருத்து, வயிறு வீங்க ஆரம்பிச்சிருத்து, எல்லாம் தவியா தவிக்கிறா, துடியா துடிக்கிறா. என்ன அபச்சாரம் நடந்ததுன்னு தெரியல. யாரை கேட்டாலும் யாரும் சொல்லல. கடைசியில சுகன்யா பயந்து பயந்து அப்பா கிட்ட விஷயத்த சொல்றான். இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன் நானு, அந்த ரத்தம் வந்தது என்னன்னு தெரியலன்னா எந்த இடம்னு அழைச்சின்னு போறா. அந்த புத்தை கலைச்சி பார்த்தா உள்ளுக்குள்ள சவணர் அற்புதமான ஒரு தபஸ்ல இருக்கார். தபஸ்வி கண்லேன்னு அப்படியே ரத்தம் வடிகிறது. விழுந்து செவிச்சான் ராஜா. பிராயச்சித்தம் பண்ணினான். மகர்ஷே பிரம்மவித்திரிடத்துல அபச்சாரப்பட்டுட்டோம், பெரியோர்களிடத்துல அபச்சாரப்படக்கூடாது. இப்பெல்லாம் சர்வசுலபமா பண்றோம் நம்ம. பெரியவர்களை லட்சியமே பண்றதில்லை, வந்தவாளை உபச்சாரம் கூட பண்றதில்லை, எழுந்து கூட போய் வான்னு சொல்றது இல்லை. போன தடவை ஒரு உபன்யாசத்துல கூட சொன்னேன், அவன் சோஃபால உட்கார்ந்துட்டு இருக்குது பசங்க, இந்த குனிஞ்ச தலை நிமிராம உட்காந்துருக்குன்னு அர்த்தம். கையில போன் இப்படியே உட்காந்துருக்குன்னு அர்த்தம். ஒரு அடக்கத்தினால ஒண்ணு குனிஞ்ச தலை நிமிராம இல்லை. பெரியவா வந்தான்னா அப்படின்றதுக்கும் எழுந்து கூட வான்னு சொல்றது இல்லை. அவர் உட்காந்துக்கிறார். உட்காந்தோடனே 2 செகண்ட்ல உள்ள இருந்து எஜமானர் வந்தார். நான் வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? பையன் மெசேஜ் அனுப்பிச்சான். இது வெளில நோண்டிட்டு இருக்குது, அது உள்ள நோண்டிட்டு இருக்குது.
இப்ப ரிசப்ஷன் அப்படிதான் இருக்கு லோகத்துல. டாடி சம்படி is here அப்படின்னு அவன் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான், அதை பார்த்துட்டு அவர் வந்திருக்காரு. இல்ல இப்படி இப்படி உட்காந்து அதை பார்த்துட்டே இருக்க மாதிரி அவர் போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கான். இதுதான் வந்து எதிர உட்காந்துருதுன்னு அர்த்தம். இப்படி ஆயிடுத்த லோகம். வரவாளை எழுந்து அவளை சேவிச்சு அபிவாதனம் பண்ணி அவளுடைய ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதை விட்டு போயிடுது. இப்ப ராஜா சாஷ்டாங்கமா விழுந்து சேவிச்சான் சவனர். அனுகிரகம் பண்ணுங்க சுவாமி, பெரிய அபச்சாரம் நடந்துருது, இதுக்கு பரிகாரம் என்ன, என்ன பரிகாரம், என்ன பிராயச்சித்தம் தெரியாது. ஆனால் அத்தனை பேரும் சௌக்கியமா இருக்கட்டும், என் பொண்ணு ஒருத்தி பண்ணின குற்றத்தினால இத்தனை பேர் கஷ்டப்படக்கூடாது, எல்லாருக்கும் சுகம் வரணும், என் பெண்ணை உமக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டோம். சாதாரணமா நெத்திக்கிட்டு பிள்ளைகளையே பொண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இல்லை. இப்ப சந்தியாவந்தனம் பண்றேன்னு சொன்னான்னா அந்த பையனுடைய கல்யாணம் நடக்கவே நடக்காத லைஃப்ல. அவன் மட்டும் ஒரே ஒரு வார்த்தை, சாயங்காலம் நான் சந்தியாவந்தனம் பண்ணுவேன் ஆபீஸ்ல இருந்து வந்துன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா ரிஜெக்டட், போச்சு, அவன் லைஃப் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கச்சே இந்த சப்பி போட்ட மாங்கொட்டை மாதிரி இருக்காரு இவர். உள்ள மொத்தம் எலும்பு கிலும்பு தோலுமா போய் மொத்தம் அந்த புத்து மூடி அரிச்சு கிடக்கிறது கரையால் அவருக்கு தம் பெண்ணு சுகன்யா ராஜகுமாரி எப்படி இருப்பா, அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு ராஜா சொன்னான்னா, ராஜா எவ்வளவு நெஞ்செழுத்தக்காரன். இவன் ஒருத்தினால தன் பெண் பண்ணின ஒரே ஒரு குற்றத்தினால இத்தனை ஜந்துக்களுக்கு ஜீவராசிகளுக்கு கஷ்டம். அந்த கஷ்டம் நிவர்த்தியான ராஜான்றவன் தன்னுடைய சந்ததிகளை கூட பணைய வைப்பான். ஆனா பிரஜா பரிபாலனத்தில் அவன் ஜாகரூகனா இருப்பான். தன் மக்கள் நலத்தை ஆசைப்படக்கூடியவன் ராஜா இல்லை. சரின்னு சவணனை கல்யாணம் பண்ணிட்டார். சுகன்யா சவனம் யதான்னு சொன்னார். சுகன்யின் இடத்துல சவணருக்கு பிள்ளை பிறந்தது. எப்படின்னா இதே மாதிரி தான் அவர் குமுட்டி, விறகடுப்பு, பித்தளை பாத்திரம், கணத்துல இருந்து ஜலம் தூக்கணும். எந்த பொம்மநாட்டி கல்யாணம் பண்ணிப்பா சுவாமி? இன்னைக்கு பெரிய crime, the most wanted unwanted criminal, sorry, the most unwanted criminal யார் தெரியுமோ இல்லையோ? வைதீகனா இருக்கிறவன். We wants to talk about our Hinduism but not to practice. இன்னைக்கு எல்லாரும் அதை பத்தி பேசலாமே தவிர்த்து ஒருத்தர் அதை பிராக்டிஸ் பண்றதுக்கு ரெடியா இல்லை. Nobody wants to practice it. புளிய போட்டு சாணியை போட்டு பாத்திரத்தை சுத்தி பண்ணுனா, புளியா சாணியா அமேசான்ல ஆர்டர் பண்ணாதான் வரட்டியே வருது. அந்த வரட்டி நாம வாங்கினோம்னா ஆத்த விட்டு விரட்டி விட்டுடலாம். அந்த டைனிங் டேபிள் ஒண்ணு வைக்கிறா பாருங்க. தயவு செய்து உங்க எல்லா இடத்துலயும் ரெண்டு கை கூப்பி பிரார்த்திக்கிறேன். ஏதாவது ஒரு சமயத்துல, அதாவது பூஜைக்கு சாமான்லாம் வாங்குறீங்கோ, இல்ல ஆத்துக்கு யாரான பெரியவா வரைச்சா அவளை ரிசீவ் பண்றீங்கோ, அது அத்தனையும் அந்த பழம் பூ பாக்கு வெத்தலை எல்லாம் டைனிங் டேபிள் மேல வைக்கிறீங்கோ, வச்சு எங்க கண்ணெதிரே அதை எடுத்து எங்க கையில கொடுக்குறீங்கோ. அந்த எச்சலை வாங்கிக்க முடியல எங்களால, மன்னிச்சுடுங்கோ, சொல்லாம இருக்க முடியல. ஆனா எல்லாரும் கைவாக டைனிங் டேபிள் மேல வைக்கிறீங்கோ, அது எச்சல் இல்லையா? அது யாராவது சாணியை உபயோகப்படுத்தணுமா? பசுமாடு இனிமே வண்டலூர்ல தான் போய் பார்க்கணும், மியூசியத்துல. அது மேல வச்சுடுறீங்க, அப்படியே வந்தோடனே சுவாமி இந்தாங்க பழம் வாங்கிக்கோங்க, இந்தாங்க வெத்தலை பாக்க வாங்கிக்கோங்க, ஏதாவது அதை பார்த்தாலே எச்சல், எங்க போய் வாங்கிக்கிறது? தயவு செய்து அந்த பழக்கத்தை விட்டுடுங்க. அது சாப்பிடுற வஸ்து வைக்காத அதோட சரியா போச்சு. அதுக்கு மேல அடுத்த லெவல் நான் சொன்னா இன்னும் கஷ்டமா இருக்கும். அந்த உள் பாத்திரம் மொத்தம் அது மேலதான் வைக்கிறீங்க, எங்களுக்கே கண்ணில் பட்டுடுறது. ஒன்னும் எங்களை கூப்பிடாதீங்க. இப்ப நேத்து சொன்ன மாதிரி நேத்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார், சுவாமி நேத்து உபன்யாசத்தை டாப் கிளாஸ் என்ன தெரியுமோ என்னது போட்டோஷாப்புக்கு முன்னாடியே உனக்கு கூப்பிட சொன்னேன், இனிமே அதையே பண்ணி விடுறேன். அப்ப கல்யாணத்துக்கு கூப்பிடுறதா இல்லை, அவர் போட்டோ ஷூட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு மெசேஜ், தயவு செய்து இதெல்லாம் பண்ணாதீங்க. கலாச்சாரத்தை நாம விட்டுண்டே இருக்கோம், கை விட்டு போயிட்டு இருக்கோம், ஒண்ணுமே தெரியல. சுகன்யா சவணர் இப்படி இருக்கிறவரை கல்யாணம் பண்ணிட்டு துளி கூட முகம் சுளிக்காமல், குருடர் வேற, இப்ப கண்ணு கொடுத்தே அவதான் முள்ள குத்தி கண்ணை புடிக்கிட்டாளே, அந்த குருடனுக்கு வாழ்க்கப்பட்டு இருக்கா சுகன்யா. ஒரு நாள் மூஞ்சி சுழிச்சதில்லை. இதுதான் நம்மளுக்கு தர்மம், அவ்வளவுதான். அந்த தர்மத்தை நாம பரிபாலனம் பண்ணலாம் அப்படின்னு அந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் அஸ்வினி தேவர்கள் வரா, சவணரை அங்க இருக்கக்கூடிய புஷ்கரணில தீர்த்தாமாட சொல்றா. அஸ்வினி தேவதைகளும் தீர்த்தாமாடுறா, சவணரும் தீர்த்தாமாடுறா. தீர்த்தாமாடி எழுந்துட்டா மூணு பேரும் ஒரே மாதிரி சாட்சாத் மன்மத மன்மதர்களா இருக்கா. இதுல யார் சவணர்னே கண்டுபிடிக்க முடியல. அஸ்வினி தேவதைகளுடைய ட்ரீட்மெண்ட் அது. அவர் அந்த சவணருக்கு அவர்கள் ஒரு மருந்தை கொடுத்தா அந்த மருந்தினுடைய மகிமையினால சவணர் புதுப்பொலிவோட தேவகுமாரனை போல ஒரு யுவாவானார். சுகன்யினுடைய உயர்ந்த பாதிவிரத்தியத்திற்கு கிடைத்த பரிசு. ஆகையால் தான் சவணருக்கு அஸ்வினி தேவதைகள் மருந்து கொடுத்து அவர் அந்த தீர்த்தமான வைத்து புதுப்பொலிவை உண்டு பண்ணியதுனால தேகத்துல நமக்கு அதே போன்று பொலிவு உண்டாக்கக்கூடிய மருந்து இந்த மருந்து சவனப்பிராசுன்னு பேர் வச்சிருக்காரு. இவ்வளவு தூரம் அதுக்கு மார்க்கெட்டிங் வேற யாரும் பண்ணிருக்கவே மாட்டான். இவ்வளவு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷனோட மார்க்கெட்டிங் யாரும் பண்ணிருக்க கூட மாட்டான் இல்லையா? தெரிஞ்சவா எழுதி போடுங்கோ, சுவாமி அந்த பிராமணர் ஒருத்தர் அவருக்கு கொஞ்சம் ராயல்டி கொடுக்கணும்னு சொல்லுங்க. அந்த சவணருக்கு சுகன்யிடத்துல பிறந்தவருக்கு தான் பிரமதி என்பதாக பெயர். பிரமதிக்கு கிருதாச்சி என்கிற அப்சரசுக்கு பிறந்தவர் தான் ருரு என்பவர். அந்த ருருவுக்கு பிரமத்வரா என்னும் பெண்ணினிடத்துல பிறந்தவர் தான் சுனகர். அந்த சுனகருடைய பிள்ளைத்தான் சௌனகரான நீர். என்னது இந்திய வம்சாவளி பூர்வீக குடி சுனக். சுனக் அப்படின்னாலும் இல்லையோ, நாராயண சம்பந்தப்பட்ட சுனக் இல்ல, இப்ப கொஞ்சம் சுணங்கி போயிட்டாரா?
இவர்தான் சுனக் அப்படின்றவர் இல்லையோ, அந்த சுனக்கனுடைய பிள்ளை சௌனகர். யாரு? நைமிஷாரண்யத்துல தீர்க்க சத்திர யாகம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சூத பௌராணிகளிடத்துல மகாபாரத கதை கேட்கக்கூடிய சௌனகர். பிருகு வம்சம். அந்த வம்சத்துல ருருவுக்கு பிரமத்வரையினிடத்துல பிறந்தவர் சுனகர். அந்த ருருவுக்கு பாம்புகளை பார்த்தா பிடிக்காது, அதுக்காக உள்ள பெரிய கதை. அடுத்த பாம்பு.